கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வினா நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அரசாங்கத்தின் மீது அவ்வப்போது குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் வைத்துக் கொண்டே இருக்கின்றன. அதாவது தனி மனிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம் என்பது பெருகிவிட்டது என்று எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, இன்றைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்தவர்களும் கூட அப்படியான ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது பற்றிய கேள்விகளோடு தன்னுடைய விளக்கத்தை நம்மோடு இந்த வாரம் சொல்வதற்காக தயாராக இருக்கிறார். இந்த வார வினா நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களை சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து அரசாங்கத்தின் மேலே இப்போ நிறைய குற்றச்சாட்டு வருது. நிறைய தனி மனித தாக்குதல் அதிகரிச்சிருச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, போதையினுடைய புகலிடமாக தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுலாம் வருதுங்களே.
பழுத்த மரத்தில் கல்லடிப்படுவது என்பது வழக்கம், அது எங்கேயுமே இயற்கை.
சரி,
இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது எந்த விதமான களங்கமும் குற்றச்சாட்டுகளும் சுமத்த முடியாதவர்கள் தவறான குற்றச்சாட்டுக்களை இன்றைக்கு சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். போதை கலாச்சாரத்திலே இந்தியாவிலே குஜராத்திலே இருந்து தான் போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன என்று பலரும் ப பல முறை சொல்லிவிட்டோம். எனவே எங்கே இரு அது உற்பத்தியாகி வருகிறதோ, எங்கிருந்து கொண்டு வரப்படுகிறதோ அதை தடுக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கம். அப்படி கடத்தி வரப்படுகிற பொருட்களை எல்லாம் சிறப்பாக தமிழகத்துக்கு வருகிற பொருட்களை நாங்கள் சிறப்பாக அவற்றையெல்லாம் கைப்பற்றி அவற்றை ஒப்படைத்திருக்கின்றோம். எனவே போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதிலே இந்தியாவிலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே மற்ற மாநிலங்களோடு தான் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வளர்ந்து வருகிற மக்கள் தொகை, அதுபோல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாட்டிலே போதைப்பொருள் நடமாட்டமோ போதைப்பொருள்களால் ஏற்படுகின்ற பேரழிவுகளோ மிக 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 குறைவு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்போடு அதை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் சுதந்திரமாக பெண்கள் நடமாடக்கூடிய ஒரு மாநிலமாக, இரவு நேர பேருந்துகளிலே பெண்கள் சென்று வீட்டுக்கு தனியாக செல்லக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. எங்கோ ஒரு இடங்களிலே நடக்கின்ற ஒரு தவறுகளை வைத்துக்கொண்டு பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று சொல்வது முட்டாள்தனமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து வருகிறார். இன்றைக்கு இரவு நேர பேருந்திலே இன்றைக்கு மிக சக்சஸாக அந்த பேருந்துகளை இயக்கி கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலம் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு தான். ஈவன் நகர பேருந்துகள் முதற்கொண்டு இரவு பதினோரு மணி பதினொன்றரை மணி வரைக்கும் இயக்கப்படுகின்றன. காலையிலே நாலு மணிக்கெல்லாம் இயக்கப்படுகின்றன. மற்ற நெடுந்தூர ப பயணத்துக்கு செல்கிற பேருந்துகள் எல்லாம் இரவு முழுவதுமே இயக்கப்படுகின்றன.
எனவே ஒரு மனிதன் எந்த ஊரிலே வேண்டுமென்றாலும் இரவிலே போய் சென்று இறங்கி செல்ல முடியும், ஒரு பெண் செல்ல முடியும் என்கின்ற நிலைமை தமிழ்நாட்டிலே தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறுவது அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு.
நிச்சயமா சார். நீங்க சொன்னீங்க நிறைய கைப்பற்றுறோம் போதைப் பொருட்களை, அது மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம அப்படிதான் பேச முடியும்னு சொல்றீங்க. ஆனா அங்கங்க தாக்குதல் நடக்குது, நிறைய பள்ளிக்கூடங்கள்ல பயன்படுத்துறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆவடியில கூட ரயில்வே நிலையங்கள்ல போதைப் பொருள் பயன்படுத்திட்டு பயணிகளை அடிக்கிறாங்க அப்படிங்கிற இதெல்லாம் குறிப்பிட்டு எதிர்க்கட்சிகள் பேசுறாங்க. இப்ப நம்ம எப்படி அதை கடந்து போயிட முடியும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
அதாவது ஒரே நாளில் வந்து எல்லா இதையும் நம்ம தடுத்து விடுவோம் அப்படி என்று எதுவுமே சொல்ல முடியாது. எந்த ஆட்சியிலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கவில்லை என்றும் சொல்ல முடியாது. முந்தைய ஆட்சியிலெல்லாம் அதிகமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இப்பொழுது க இந்த இந்த ஆண்டிலே நடக்கின்ற ஒரு சில சம்பவங்களை வைத்துக்கொண்டு அதை மிகைப்படுத்தி இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் பேசுகின்றன தவிர வேறு ஒன்றுமல்ல. அதுவும் குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற கட்சிகள் இருந்தால் எங்களுடைய தோழமை கட்சிகள் அதை பற்றி ரொம்ப விமர்சித்ததாக கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் அதிமுக அடிக்கடி அதை திரும்ப திரும்ப சொல்வது, தங்கள் தாங்கள் ஆட்சியில் இருந்தபோது என்ன நடந்தது என்பதை மறந்துவிட்டு இன்றைக்கு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா சார். எதிர்க்கட்சி தலைவர் மட்டும் பேசுறது இல்லை. நான் ஏற்கனவே கூட சொன்னேன், இன்றைக்கு புதுசாக தொடங்குறவங்க கூட திரும்ப திரும்ப அதையே பேசுறாங்க. அப்ப எல்லாரும் பேசும்போது அதுவே ஒரு அடையாளமா மாறிடாதா?
அது ஒரு பேசு பொருளாக ஆக்கி இந்த ஆட்சியின் மீது எந்த விதமான களங்கமும் சுமத்த முடியவில்லை. எங்களுடைய ஆட்சி திறமையான ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தாலே, இந்த ஆட்சி மீது குற்றச்சாட்டு சுமத்த முடியவில்லை என்கின்ற காரணத்தாலே, புதிதாக கட்சி துவங்கியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பல்லாண்டு காலமாக கட்சியை நடத்தி கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஊர்ந்து சென்று முதலமைச்சர்களாக ஆனவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் இன்றைக்கு சொல்லுகிற குற்றச்சாட்டு இந்த மாதிரியான சின்ன சின்ன குற்றச்சாட்டுகளைத்தான் இப்போ பூதாகரமாக்கி சொல்லுகின்றார்களே தவிர பெரிய குற்றச்சாட்டுக்களை இந்த அரசின் மீது யாராலும் சுமத்த முடியாது.
நிச்சயமா சார். நீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பத்திரிகையாளர் சந்திக்கும் போது சொன்னீங்க, எங்க கொலை நடந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதை குறிப்பிட்டு பேசுறார் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம மேல என்ன திரும்ப விமர்சனம் வருது அப்படின்னா, அப்ப திமுக எதிர்கட்சியாக இருந்த போது இந்த மாதிரி சின்ன சின்ன கொலைகளை எல்லாம் அப்ப அவங்க அரசியல் படுத்தினாங்களே, அப்ப அது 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 அரசியல் இல்லையா?
நாங்கள் அரசியல் படுத்தினது எப்படி என்று சொன்னால், தூத்துக்குடி சம்பவம் என்று எடுத்துக்கொண்டோமே ஆனால் காவல்துறையினர் அவர்களை அழைத்துச் செல்கிறார்கள். அடித்து அங்கே காவல் நிலையத்திலேயே அந்த ஜெயராஜும் ஃபெனிக்ஸும் அவர்களை அடித்து கொல்லப்படுகிறார்கள். அதே போல் ஸ்டெர்லைட்டிலே துப்பாக்கி சூடு நடக்கிறது. பதிமூன்று பேர்கள் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இதெல்லாம் அரசாங்கத்தாலான தவறு, நிர்வாக ரீதியான தவறு. அந்த சம்பவம் நடந்தபோது நான் டிவி பார்த்து கொண்டிருந்தேன் என்று முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார். ஆனால் அருணா ஜெகதீசன், நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய அறிக்கையிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு வினாடியும் என்ன சம்பவம் நடக்கிறது என்பது உளவுத்துறையின் மூலமாக மாண்புமிகு முதல் அன்றைய முதலமைச்சராக இருந்தவருக்கு தெரியப்படுத்தப்பட்டது என்று சொல்ல சொல்ல அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து பெரிய விஷயத்தையே மூடி மறைத்தவர் எடப்பாடி பழனிசாமி.
ம். சரி.
நாங்கள் இந்த சாதாரண விஷயங்கள்லாம் மூடி மறைக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. இது போன்ற சிறு சம்பவங்கள் நடக்கிற போது அதுக்கு அரசாங்கம் பொறுப்பாக முடியாது.
ம்.
பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் தாக்கப்படுகிற பொழுது ஒருவர் வந்து தாக்கப்படுகிறார் என்று எதிர்பார்த்து நாம் எதுவுமே செய்ய முடியாது. பொதுமக்களிடத்தில் அந்த விழிப்புணர்வை உருவாக்குவதற்கு நாங்கள் நிச்சயமாக முயற்சிப்போம்.
இல்ல நிச்சயமா சார். நீங்க சொல்ற பதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான். அதுல மறு மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா இப்ப சமீபத்துல மருத்துவர் தாக்கப்பட்டது ஒரு அரசு மருத்துவமனை, ஆசிரியர் தாக்கப்பட்டது ஒரு அரசு ப- பள்ளி.
ஆமாம்,
இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்கும்போது இப்ப அரசு எப்படி கை கழுவ முடியாது, மக்கள் தான் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்றது சரி வருமான்னு திரும்ப அடுத்த கேள்வி நம்மளை பார்த்து கேட்பாங்களே.
அந்த அரசு மருத்துவர் தாக்கப்படுகிற பொழுது அங்கே ஒருவர் கத்தியோடு வருகிறான் என்றால் யாரும் நம்ம வந்து வர்றது அருமை நம்ம மருத்துவமனைக்கு ஒருத்தரை குத்த ஒருத்தர் வருவாங்கன்னு வெளியே கேட்டில் நிற்கிற காவல்துறையினர் எதிர்பார்க்கிறது எனக்கு முடியாது.
சரி.
ஒவ்வொருத்தரையும் ஸ்கேன் பண்ணி பரிசோதனை பண்ணி உள்ளே அனுப்ப முடியாது.
ஓ!
அப்படி அனுப்பினா எந்த நோயாளியும் உள்ளே போய் சேர்றதுக்கு இல்லை சாயந்தரம் நேரம் ஆகிடும்.
சரி.
அதனால அங்கே இருக்கக்கூடிய உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நோயாளிகள், அதே போல் அன்றைக்கு சிகிச்சை பெற வந்தவர்கள், மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து தடுத்திருந்தாங்கன்னா அந்த ஆளை தடுத்திருக்கலாம்.
சரிங்க.
அது மாதிரியான த பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும் என்று தான் சொல்லுகிறேன்.
ஓ!
பள்ளிக்கூடத்தில் அந்த ஆசிரியர் தாக்கப்படுகிறார்னு சொன்னால் சக மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அதை தேர்ந்திருந்தால் தடுத்திருக்கலாம்.
சரி.
எனவே அப்படியான கூட்டு முயற்சியும் பொதுமக்களிடத்திலேயே அந்த விழிப்புணர்வு வர வேண்டும். அதை நாம் உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
நிச்சயமா சார். முதல்ல நீங்க பேசும்போதே சொன்னீங்க, ஒரு இரவு நேரத்திலே பெண்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு. அதுல மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா இன்னொரு ஒன்றரை வருடத்திற்குள்ளாக அடுத்த தேர்தல் வரும்போது எல்லாரும் சேர்ந்து பா காய்த்த மரத்துல தான் பழுத்த மரத்துல தான் கல்லடி படும் நீங்க சொன்னீங்க. கல்லை விட்டு எரிகிற போது அது இன்னும் அரசாங்கத்தின் மீதான குற்றச்சாட்டா மக்கள் மனசுல பதிஞ்சிடாதா? நமக்கு நெகட்டிவா மாறிடாதா?
இதெல்லாம் சின்ன சின்ன சம்பவங்கள் தான்.
சரி சார்.
இதெல்லாம் ஒரு பெரிய சம்பவங்கள், மக்கள் மனதிலே நினைத்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அல்ல. இவையெல்லாம் மறந்து போகக்கூடிய சம்பவங்களை தவிர இது நிலைத்து நிற்கக்கூடிய அளவுக்கு அரசாங்கம் செய்திருக்கிற தவறல்ல.
ஓகே.
நான் சொன்ன தூத்துக்குடி சம்பவமும் அதே போல் சாத்தான்குளம் சம்பவம் அதெல்லாம் மக்கள் மறக்க முடியாத சம்பவம்.
சம்பவம். சரி.
ஏன்னா காவல் நிலையத்துக்கே அழைத்து சென்று அடித்து கொன்ற கொடுமை, துப்பாக்கியால் குருவியை சுடுவது போல சுட்ட கொடுமை, அது தெரியாது என்று சொன்ன கொடுமை.
சரி. ம்.
ஒவ்வொரு நிமிடமும் தனக்கு அறிக்கை வந்ததை இன்றைக்கு உலகத்துக்கு நாங்கள் அறிவு தெரிய தெரியப்படுத்தி இருக்கின்றோம்.
ஓ!
எனவே இப்படிப்பட்ட கொடுமைகளைத்தான் மக்கள் மறக்க மாட்டார்களே தவிர இது சாதாரணமான சம்பவங்களே தவிர இது வந்து வேண்டும் என்று அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட சம்பவங்கள் அல்ல.
சரி. ஓகே.
அரசாங்கம் இதற்கு எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது.
ம்.
அரசாங்கம் இந்த சம்பவங்களை ஏற்படுத்தி இருக்குமேயானால், காரணமாக இருக்குமேயானால் அதற்கு நாங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த தூத்துக்குடி சம்பவங்களுக்கும் இதுக்கும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம்.
நிச்சயமா சார். அதாவது முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து அவருடைய பெருந்தன்மைக்கும் கண்ணியத்திற்கும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து பொருத்தி பார்க்கலாம். ஆனா ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவருக்கு வேற வேலையே இல்லைன்னு சொன்ன வார்த்தை மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. நிறைய இடங்கள்ல போராட்டம்லாம் பண்ருக்கு. நிதானத்தை கொஞ்சம் இழந்துட்டோமோ?
என்ன ஒரு சாதாரணமான ஒரு கேஷுவல் வார்த்தை, அவருக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறது. அதாவது அவர் இப்போ போராட்டம் நடத்துகிறாரு என் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், இன்றைக்கு வந்து வன்னியர் சமுதாயத்துடைய மிகப்பெரிய தலைவரான ராமசாமி படையாச்சிக்கு அங்கே மணிமண்டபம், அங்கே திருவுருவச் சிலை, அதே போல் வன்னியர் சமுதாயத்துக்காக உயிரிழந்த முப்பத்தி ரெண்டு தியாகிகளுக்கு அங்கே சிலைகள், இவையெல்லாம் வைத்து அந்த வன்னியர் சமுதாய மக்களை தன் பக்கம் ஈர்த்து விடுவார் முதலமைச்சர் என்கின்ற அந்த பயத்திலே ராமதாஸ் அவர்கள் இது போன்ற போராட்டங்கள் இது போன்றவற்றையெல்லாம் அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறாரே தவிர வேறொன்றும் இல்லை. அது வந்து சாதாரணமான ஒரு சொல்தான். சரி, அவர் சரி அவருக்கு என்ன வேலை இல்லை சொல்லிட்டு போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு போவோம்ல, அது ஒரு கேஷுவலாக சொல்லக்கூடிய ஒன்றை தவிர ஒரு மீது குற்றச்சாட்டாக சொல்லுகிறதோ கிண்டல் பொருளாக சொல்லுவதோ அல்ல.
வெளியில அந்த தொனி பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அறிக்கை விடுறதே தப்பா? நீங்க எதிர்கட்சியா இருந்தபோது அறிக்கையெல்லாம் விடலையா? ஒரு ஒரு தவறை சுட்டி காட்டினா அதுல இருந்து அரசாங்கம் வந்து நல்லதை எடுத்துக்கணும் அப்படின்னு பாஜக கூட இன்னைக்கு அட்வைஸ் பண்றாங்களே சார் நமக்கு.
அதாவது பாரதிய ஜனதா வந்து இன்றைக்கு வந்து அவங்க வந்து சா சாத்தான் வேதம் ஓதுவது என்று சொல்லுவார்களே, அதை போலத்தான் அது வந்து அவங்க வந்து அறிக்கை விடுறது இந்த போன்ற சம்பவங்கள் எல்லாம். ஆனால் இதை வந்து தினசரி அறிக்கை விடுவதை நாங்கள் தவறாக சொல்லவில்லை.
சரி,
ஆனால் சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் அறிக்கைகளை விட்டுக்கொண்டே இருப்பதைத்தான் அந்த இடத்துல அங்கே குட்டி சுட்டி காட்ட வேண்டி இருக்கிறதே தவிர வேறொன்றும் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சரைப் போல ஒரு பொறுமைசாலி கிடையாது. ஒரு கூட்டணியை மிக திறமையோடு கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக அரவணைத்து வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர், அத்தனை பேருக்கும் மரியாதை தரக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்தான். கூட்டணி தோழமை கட்சிகளுக்கு உரிய மரியாதையை தருகிற ஒரு கட்சியினுடைய தலைவராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் இருக்கின்றார். எனவே இதையெல்லாம் யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது.
இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பா நீங்க ஏற்கனவே கூட பத்திரிகையாளர்களை சந்திச்சு விளக்கமா சொன்னீங்க. நம்ம இப்போ ஹைகோர்ட் வந்து சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு வகையில அது மாநில அரசுக்கு தலைகுனிவா நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கிறதா?
மாநில அரசுக்கு அதை தலைகுனிவாக நாங்கள் எடுத்துக்கொள்வதற்கான காரணமே கிடையாது. காரணம், அதில் வந்து எழுபது நபர்கள் பாக்கெட் சாராயம் குடித்து இறந்ததற்கு அவங்க குடும்பங்களுக்கு உடைய பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. எழுபது நபர்கள் பாத பாக்கெட் சாராயம் அருந்தியதில் அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் அந்த இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயும், நூற்றி அறுபத்தோரு பேர் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் உடனடியாக இன்றைய துணை முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் மூன்று அமைச்சர்களும் அந்த இடத்துக்கே சென்று அங்கே ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆறுதல் சொல்லி எல்லா பணிகளையும் நாங்கள் திறம்பட செய்திருக்கின்றோம். அத்தோடு இல்லாமல் சிபிசிஐடி விசா விசாரணைக்கு உத்தரவிட்டு அந்த மெத்தனால் எங்கிருந்து வந்தது, எந்த நிறுவனத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதையெல்லாம் கண்டுபிடித்து உயர் நீதிமன்றத்திலே ஒரு இடைக்கால அறிக்கையையும் தாக்கல் செய்திருக்கிற அரசு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு. எனவே விசாரணையினுடைய முழு கட்டத்திலே ஒரு முக்கால்வாசியை முடித்து நாங்கள் விசாரணை அறிக்கையும் தாக்கல் செய்த பிறகு இதை சிபிஐக்கு மாற்றுவது என்பதுதான் எங்களுக்கு கஷ்டமான ஒன்றாக தோன்றுகிறதே தவிர வேறு ஆரம்பத்து ஆரம்ப கட்டத்தில் இந்த வழக்கை விசாரணையை சிபிஐக்கு மாற்றியிருப்பார்கள் ஆனால் நாங்கள் விசாரித்திருக்கவே மாட்டோம்.
ம்.
ஆனால் முழுமையாக விசாரித்து அது நீதிபதிக்கும் தெரியும், அவரிடத்திலே அறிக்கை கொடுத்திருக்கிறோம்.
சரி.
இது மெத்தனாலால் தான் சாவு ஏற்பட்டது, அந்த மெத்தனால் எந்த நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்டது, அதற்கு என்ன அடிப்படை காரணம், எப்படி கொண்டு வரப்பட்டது, அதற்கு யார் யாரெல்லாம் காரணம் என்று சொல்லி சிலரை குண்டாஸ் சட்டத்திலேயும் கைது செய்து இருக்கின்றோம், மற்றவர்கள் மீது உரிய சட்டங்களின் மீது வழக்கு தொடர்ந்திருக்கின்றோம். இப்படி மூன்று குரூப்புகளாக அவர்கள் மீது எல்லா விதமான நடவடிக்கைகளையும் எடுத்த பிறகு அது சிபிஐக்கு மாற்றினால் மனது கஷ்டப்படுமா இல்லையா?
ம்.
அதற்குத்தான் நாங்கள் சொல்லுகிறோமே தவிர சிபிஐ விசாரணை எங்களுக்கு ஒன்றும் தலைகுனிவை ஏற்படுத்தப் போவதில்லை. இதை விட புதிதாக அவர்களால் எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. நாங்கள் கண்டுபிடிச்சதை தான் அவங்க உறுதி செய்வார்கள்.
நிச்சயமா சார், உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்க சட்டத்துறை அமைச்சர். அதாவது இரண்டு மாநிலங்கள் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிற போது ஒரு இன்டர்ஸ்டேட் பிரச்சனையா இருக்கும்போது அது ஒரு சிபிஐ கையில கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்களே, ஒரு மாநில அரசால அதை எப்படி வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு புள்ளிக்கு வர்றாங்க எல்லாரும்.
அந்த மா மாநில அரசு எந்த மாநிலத்திலிருந்து அது கொண்டு வரப்பட்டது என்பதை கண்டுபிடித்த பிறகு, அந்த ஆரம்ப கட்டத்தில் இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விவகாரம், எனவே சிபிஐக்கு மாற்றுகிறோம் என்று சொல்லியிருந்தால் பிரச்சனை அல்ல.
ஓகே. ஓ.
ஆனால் இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிற வழக்குகள் முறைப்படி சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும்.
ம்.
ஆனால் நாங்கள் விசாரித்து அதற்கான இடைக்கால விசாரணை அறிக்கையையும் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்து விட்டோம்.
சரிங்க.
நாங்கள் நீதிமன்றத்தில் அந்த அறிக்கை தாக்கல் செய்யாமல் இருந்ததால் கூட இவர்கள் தாமதிக்கிறார்கள், விசாரிக்க முடியவில்லை, இன்னொரு மாநிலத்தில் போய் விசாரிக்க இவர்கள் தயங்குகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி கூட சொல்லியிருக்கலாம்.
ஓகே.
ஆனால் நாங்கள் எங்களுடைய விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ததற்கு பிறகும் சிபிஐ என்று சொல்லுகின்ற பொழுதுதான் சங்கடமே தவிர இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் எப்பொழுதுமே சிபிஐ தான் விசாரிப்பது வழக்கம்.
ம். ஓ. ஓகே.
எங்களுக்கு எந்த விதமான தலைகுனிவும் இதில் கிடையாது. சிபிஐ நாங்கள் எங்களுடைய விசாரணையைத்தான் உறுதி செய்ய முடியுமே தவிர புதிதாக அதை ஒன்றையும் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே கிடையாது.
ஓ.
ஏனென்றால் திறமையான போலீஸ் அதிகாரிகள் திறமையாக விசாரித்து நல்ல அறிக்கையை அங்கே தந்திருக்கிறார்கள்.
இப்ப அமைச்சருடைய பதிலிருந்து நான் இப்ப இப்படி புரிஞ்சுக்கலாமா, ஒருவேளை தமிழ்நாடு அரசாங்கம் மேல்முறையீடு போக மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? எல்லாம் எல்லாருடைய கோரிக்கை அதுவா தானே இருக்கு.
இல்லை, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டத்துறை நிபுணர்களோடு கலந்து ஆலோசித்து இரண்டு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட காரணம் என்பதால் விட்டு விடுவோம் என்று கூட விடலாம்.
ஆனால் அதே நேரத்தில் நாம் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்த பிறகு அந்த மாநிலத்தில் போய் புதிதாக எந்த விதமான கருத்துருவும் பெற வேண்டிய அவசியமில்லை என்று அவர் நினைப்பாரேயானால் நிச்சயமாக மேல்முறையீடுக்கு செல்லலாம். இரண்டுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு பக்கம் வந்து எதையுமே சரியான குற்றச்சாட்டு இல்லைன்னு நீங்க பதில் கொடுக்குறீங்க, அதை ஆதாரப்பூர்வமா சொல்றீங்க. இன்னொரு வகையில எதிர்கட்சி தலைவர் இப்போதாவது அறிக்கையின் வாயிலாக இல்ல கவனப்படுத்துறார் அப்படின்னு ஒரு வகை மகிழ்ச்சியா இருக்கா?
அந்த மாதிரியான அவர் வந்து தான் இருப்பதை வெளிப்படுத்தி காண்பிக்க கொள்ள வேண்டும்.
ஓகே,
அவருடைய கட்சியிலே இருக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனைகள் இன்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடக்கிற கூட்டங்கள்லாம் சட்டை கிழிவது இன்றைக்கு சர்வ சாதாரணமாகிவிட்டது என்கின்ற பொழுது அந்த கட்சி எந்த அளவுக்கு பலவீனம் அடைந்திருக்கிறது என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது.
நிச்சயமா சார். நீங்க ஒரு அனுபவம் மிக்க ஒரு அரசியல்வாதியும் கூட, அந்த அடிப்படையில கேட்கிறேன். அதாவது ரெண்டாவது இடம் அப்படின்னா அது அதிமுக திமுக மாறி மாறி தான் ஆட்சி செய்திருக்கிறாங்க. இன்னைக்கு சட்டக்கிளிற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அப்ப அந்த இரண்டாவது இடம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குள்ள நம்ம போக வேண்டியது இருக்கு. அங்க ஒரு அச்சப்பார்வை வைக்க வேண்டியது இருக்கா நம்ம?
ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு வங்கி அதிகரிக்கின்ற பொழுது அவர்கள் அதிமுக தங்களுடைய ஓட்டு வங்கியை தக்க வைத்து கொண்டால் அவர்கள் இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தங்களுடைய ஓட்டு வங்கி இழந்தார்களானால் இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பில்லை.
அப்பப்ப திமுக கூட்டணிக்குள்ளேயே உறுதியாக இருக்கிறாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா திரும்ப திரும்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏதோ ஒரு வகையில் பதில் சொல்ற விதமாக, இல்ல நீங்களும் பத்திரிகையாளர்களை சந்திப்பு ஏதோ ஒரு வகையில் விளக்கம் சொல்ற விதமாக நடந்துகிட்டே இருக்கிறது. அப்ப எலெக்ஷன் வர வர அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்னு ஒரு கேள்வி.
இல்லை இல்லை அதற்குள்ளே இப்பொழுது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லாருக்கும் தீர்வு கண்டு விடுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
மக்களுடைய ஆதரவு எப்படி சார் இருக்கு? முதலமைச்சர் செயல்படுத்தி இந்த திட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை ஆண்டு காலமாக கடந்திருக்கிறோம்.
அதாவது இந்த மூன்றரை ஆண்டுகளில் முதலமைச்சருடைய திட்டத்தால் பலனடையாத வீடே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டிலே அனைத்து வீடுகளும் பலனடையக்கூடிய திட்டங்களை தந்திருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். ஒரு வீட்டுக்கு போனோம்னா மகளிர் உரிமை தொகை வாங்குவாங்க, காலை உணவு திட்டம் இருக்கும். அதை போல் வந்து அங்கே போனீங்கன்னா அவங்க வந்து பேருந்து இலவ கட்டணமில்லா பேருந்தில் பயணம் செய்வார்கள். அதே போல் அந்த மாணவனுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி, அதாவது புதுமை திட்டத்திலே மாணவிக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்திலே மாணவனுக்கும் பண உதவி கிடைக்கும். இப்படி பார்த்தீர்களேயானால் எல்லா திட்டங்களும் அந்த குடும்பங்களை சுற்றி சுற்றி வருகிற திட்டங்களாக தந்திருக்கிற காரணத்தால் எந்த ஒரு திட்டத்திலாவது ஒரு குடும்பம் நிச்சயமாக பயன்பெற்றிருக்கும் என்கின்ற அளவுக்கு இன்றைக்கு வீடுதோறும் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இத்தனை திட்டங்கள் கிடையாது. இதை பெருமையோடு எடுத்துச் சொல்லி மக்களை சந்திக்கின்ற தைரியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. இந்த இயக்கத்தினுடைய தொண்டன் இன்றைக்கு தெம்பாக இருக்கிறார் முதலமைச்சருடைய நடவடிக்கைகளால். எனவே நிச்சயமாக தேர்தலிலே நாங்கள் அந்த இருநூறு என்ற இலக்குக்கு மேலாகவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பெற்றுத் தருவோம். அதுதான் எங்களுடைய லட்சியம்.
சமீபத்துல தான் சார் மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து முடிந்தது. அவங்களே எதிர்பார்க்காத வெற்றியை வந்து மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களா பாஜக வருகிற போது அவங்களுடைய கருத்தியல் அப்படிங்கிறது பொதுவா மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு நினைக்க வேண்டியது இருக்கா?
திராவிட நாட்டில் திராவிட மண்ணில் அவருடைய கருத்தியல் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
இன்றைக்கு கேரளாவாக இருந்தாலும் ஆந்திராவாக இருந்தாலும் தெலுங்கானாவாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் கர்நாடகாவாக இருந்தாலும் இந்த திராவிட மண்ணில் எங்கேயும் அவங்களுடைய கட்சி தனித்த ஆட்சியில் கிடையாது. ஆந்திராவில் மட்டும் கூட்டணியில் இருக்காங்க. எனவே விந்திய மலைக்கு தெற்கே நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். வடக்கே நிச்சயமாக இந்தியா கூட்டணியை இன்னும் பலப்படுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முயற்சிப்பார். ஜார்க்கண்டில் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். எனவே அந்த வெற்றி அதுவும் எதிர்பாராத அளவுக்கு பெரிய மிகப்பெரிய வெற்றி. எப்படி மகாராஷ்டிராவிலே எதிர்பாராத தோல்வியோ அதுபோல் ஜார்க்கண்டில் எதிர்பாராத அளவுக்கு அதிகமான வெற்றியையும் நாம் பெற்றிருக்கின்றோம். எனவே நிச்சயமாக படிப்படியாக, ஏன்னா வந்து மகாராஷ்டிராவில் கூட்டணிக்குள்ளே ஆரம்பத்திலிருந்தே அங்கே வேட்பாளர் தேர்விலிருந்து எல்லாவற்றிலுமே சில குழப்பங்கள் இருந்த காரணத்தினாலே தான் அங்கே பாரதிய ஜனதா கூட்டணி வெல்ல முடிந்தது. மற்ற மாநிலங்களில் நிச்சயமாக உரிய கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்குவார். நிச்சயமாக வருகிற தேர்தல்கள் எல்லாம் நல்ல தேர்தல்களாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை இடங்களை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே நிச்சயமாக ஒன்றிய ஆட்சியை அகற்றிவிட்டு இந்தியா கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முழு முயற்சியும் செய்வார். இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்களுக்கு அரசு வேண்டிய ஆலோசனைகள் எல்லாம் தந்து இனி வருகின்ற தேர்தலிலே ஒற்றுமையாக இருந்து அனைத்து தே மாநில தேர்தல்களிலும் நாம் வெல்வதற்கான ஆலோசனைகளையும் அவர் வழங்குவார். அதன் மூலம் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு பெற்றுத் தருவார்.
நிச்சயமா சார். முதல்ல நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க, இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் எதுவும் ஒன்றும் அப்படி ஒன்றும் அட்ரஸ் பண்றது இல்லையே, பெருசா பேசுறது இல்லை அப்படின்னு. அதை தான் இவங்க திரும்ப அட்ரஸ் பண்றாங்க. அவர்களெல்லாம் வாய்மூடி மௌனியா இருக்கிறாங்க, பயந்துகிட்டு இருக்கிறாங்க, அங்க ஜனநாயகம் இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அதாவது திருமாவளவன் தைரியமானவர், கம்யூனிஸ்ட் தோழர்கள் தைரியமானவர்கள், காங்கிரஸ் கட்சி பாரம்பரியமான தேசிய கட்சி, அதே போல் முஸ்லீம் லீக் கட்சி, இப்படி எல்லா கட்சிகளையும் எடுத்துக்கொண்டீர்களேயானால், மதிமுக இப்படி எடுத்துக்கொண்டோமேயானால் எல்லாமே தைரியமிக்க தலைவர்களுடைய தலைமையிலே இருக்கக்கூடிய கட்சியை தவிர அவர்கள் பலவீனமான தலைவர்களுடைய தலைமையிலே எந்த கட்சியும் கிடையாது. யாரையும் பயமுறுத்தி முதலமைச்சர் கொண்டு வர முடியாது. அவர்களை எல்லாம் அன்பாலே கட்டி போட்டு வைத்திருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சரை தவிர அவர்களை எல்லாம் பயமுறுத்தியெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சீரும் சிங்கங்களைப் போல சிங்க சீரக்கூடியவர்கள் என்பது முதலமைச்சருக்கு தெரியும். எனவே அந்த சிங்கங்களை அன்பாலே அரவணைத்து வைத்திருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். எனவே தோழமை கட்சிகளுக்கு உரிய மரியாதையை கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அவர் த தலைவரிடத்திலே மிகுந்த பாசத்தோடும் மரியாதையோடும் பழகுகிறார்.
அப்ப எந்த அடிப்படையில் சார் எடப்பாடி பழனிசாமி திரும்ப திரும்ப வலுவான கூட்டணி அதிமுக தலைமையில் அமையும் அமையும்னு சொல்றாரு? அப்ப நம்ம எப்படி புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு?
இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன சொன்னார்?
நான் வந்து வலுவான கூட்டணியை அமைக்க போகிறேன்னு அவங்க கட்சிக்காரங்களை பூரா ஏமாற்றிட்டு கடைசியாக கூட்டணியே இல்லாமல் அம்போன்னு தனிச்சு விடப்பட்டார். தேமுதிக ஒன்று மட்டும் கூட போச்சு.
இருந்தாங்க கூட்டணியில்.
அதுபோல் இந்த தரமும் அவங்க சொல்லிகிட்டு இருக்காரே தவிர இருக்கிறவங்களை நம்ப வைக்கிறதுக்காக நான் அமைப்பேன் என்று இவர் அழைத்து யாரும் வருவதற்கு தயாராக இவரை நம்பி இல்லை. இவருடைய தலைமையை ஏற்று எந்த கட்சியும் அங்கே கூட்டணிக்கு போவதற்கு தயாராக இல்லை. இவரும் எந்த தலைமையை ஏற்று போவதற்கு தயாராக இல்லை. எனவே அதிமுக தனித்து தான் விடப்படும்.
நிச்சயமா சார். நம்ம எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடியில் இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஒன்றிய அரசு நமக்கான நிதியை வந்து கொடுக்கறது இல்லை. அப்ப இன்னும் செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் அப்படின்னு இருக்கிறது. இது நமக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பிரச்சாரமா போயிடாதா? நீங்க எப்போதுமே மோதிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு நிதி கிடைக்கும் அப்படின்ற பார்வையும் வைக்கிறாங்க சிலர்.
இல்லை, இப்போ உரிய நிதியிலே வாங்கி இப்போ மெட்ரோ இதுக்கு வந்து போய் கேட்டோம், பேசி வாங்கியிருக்கோம்ல கொஞ்சம்.
ஓகே,
அதுபோல தான் உரிய நிதிகளை பேசி பேச்சுவார்த்தை மூலமாக ஒன்றிய அரசிடம் வாங்க முடியும் என்கின்ற நம்பிக்கையும் நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கிறது. நாம் அவர்களுக்கு பின்னாலே போகவில்லையே தவிர நமக்கு உரிமை உரியதை உரிமையோடு கேட்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர் பார்த்து பேசின உடனே நிச்சயமாக ஒன்றிய அரசு நிச்சயம் தேவையானதை தந்துவிடும். ஆனால் அவர்களுக்கு பின்னால் போகிற கட்சி அல்ல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
நிச்சயமா சார். நிறைவான ஒரு கேள்வி. முதலமைச்சர் இப்ப கள ஆய்வு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கா போறாங்க. மக்களுடைய மத்தியில எப்படி அவரை வரவேற்கிறத நீங்க பாக்குறீங்க?
அதாவது இதுவரைக்கும் அவர் போயிருக்கிற எல்லா மாவட்டங்கள்லையும் ஒரு மூன்று நான்கு மாவட்டங்களுக்கு போயிருக்காரு. அந்த கள ஆய்வில் அவர் ரோட் ஷோ நடத்துகிறத ரொம்ப பிரமாதமாக மக்கள் ரசிக்கிறார்கள். அவரிடத்திலே நேரடியாக அவரிடத்தில் மனுக்களை தருகிறார்கள். அதே போல் கழகத் தோழர்களை எல்லாம் முக்கிய நிர்வாகிகளை அழைத்து பேசுவதிலே அவர்களையும் அவர் திருப்தி அடைய செய்கின்றார். தங்களை தங்களுடைய தலைவர் தங்களுடைய குறைகளை கேட்கிறார் என்கின்ற திருப்தி அடைய செய்கின்றார். அவரிடத்திலேயும் மனுக்களை பெற்றுக்கொள்ளுகிறார். அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு வந்தவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கிறார். அதாவது முதலமைச்சர்கிட்டேருந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, தங்களுடைய கோரிக்கையை அவர் நிறைவேற்றி தருவாரா, உரிய நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு கட்சிக்காரங்க எதிர்பார்க்கிற போது அந்த கள ஆய்விலே கட்சிக்காரர்கள் கொடுக்குற மனுக்களுக்கும் பலன் கிடைக்கிறது. அதே போல் முதலமைச்சரிடம் கொடுக்குற மனுக்கள் அத்தனைக்கும் பதில் கிடைக்கின்றது.
ஓ
அதுதான் இதில் மிகப்பெரிய வரவேற்க தகுந்த ஒன்று. மற்ற யார்கிட்ட கொடுத்தாலும் பதில் கிடைக்கிறது கஷ்டம். எங்கள்கிட்ட கொடுத்தா கூட நாங்கள் பதில் போட மாட்டோம்.
சரி,
ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அத்தனை மனுக்களுக்கும் அவருடைய அனு அலுவலகத்திலிருந்து பதில்கள் தரப்படுகின்றன என்பது வரவேற்க தகுந்த ஒரு செயலாக இருக்கிறால் மக்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை மிகப்பெரிய வெற்றியை தரும்.
நிச்சயமா சார். பர்சனலா ஒரு கேள்வி. அதாவது முதலமைச்சருடைய செயல்பாடுகள் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். எவ்வளவு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அவருடைய தலைமையின் கீழ் செயல்படுறது ரொம்ப சிரமமா இருக்கா? எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வயிறு ரொம்ப சோறு போட்டு மூச்சு முட்டை வேலை வாங்குவாங்கம்பாங்க.
சரி
அதுபோல் அந்த பழமொழிக்கு ஏற்றாற் போல் எங்களுக்கு நல்ல திருப்தியாகவும் எல்லாத்தையும் தந்து அதே நேரத்தில் வேலை வாங்குறதுல எங்களை வந்து முழு மூச்சாக வேலை வாங்க, மூச்சு விடுற அளவுக்கு திகைத்து போகின்ற அளவுக்கு வேலை வாங்கக்கூடிய முதலமைச்சர் தான் எங்களுடைய முதலமைச்சர். எனவே அந்த பழமொழிங்கிறது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர் பதவியில் இருக்கவங்க அத்தனை பேருக்குமே பொருந்தும்.
ஓகே.
எனவே எல்லாருமே மிக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய அமைச்சர்களாகத்தான் அவர் வைத்திருக்கின்றார். மக்களை சந்திக்க வேண்டும் என்பது எங்களுக்கு அவர் இட்டிருக்க கட்டளை. எனவே நாங்கள் வாரத்தில் ஒரு நாலு நாள் தொகுதியில் தான் எல்லாம் இருக்கோம், ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் தான் சென்னையில் இருக்கோம்.
ம்.
எனவே தொகுதி மக்களை நன்றாக சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கிற காரணத்தால் மாவட்ட மக்களையும் சந்தித்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்கின்ற பணிகளை எங்களை மாண்புமிகு முதலமைச்சர் கட்டளையிட்டிருக்கின்றார்.
ம்.
எனவே நிச்சயமாக அவர் பெற்றிருக்கிற பணிகளை நாங்கள் சிறப்போடு செய்து அவருக்கு நல்ல பெயரை பெற்றுத் தருவோம்.
நிச்சயமா சார். இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திச்சு பேசுனது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி நன்றி.
Right sir, thanks sir.